மூணு மாசத்துக்கு முன்னாடி எல்லா ஊடகம் எப்படி எழுதுனா, காட்டு மிராண்டி சட்டம், அயோக்கியத்தனமான சட்டம், ஒரு சிறுமியை மரண தண்டனைக்கு உட்படுத்துவதா? சிறுமிக்கு வேணா பிரசவம் பார்த்த மாதிரி, அவன் அம்மாவுக்கு பிரசவம் பார்த்த மாதிரி சிறுமிங்கிறான். அவ சிறுமியே கிடையாது. பாஸ்போர்ட்ல எத்தனை வயசு இருக்குது? பாஸ்போர்ட்ல இருபத்தஞ்சு வயசுன்னு இருக்குது. அதுக்கு பிறகு அஞ்சு வருஷங்கள் சம்பவம் நடக்கும், அப்போ முப்பது வயசு ஆகி போச்சு. அப்போ இருபத்தஞ்சு வயசு பாஸ்போர்ட்ல இருக்குது, இங்கே உட்காந்து சிறுமிங்கிறான். எதுக்கு இந்த இந்த பிள்ளைய அது காட்டணுமா? எதுக்கு இப்படியான பிள்ளைய மரண தண்டனை கொடுத்து விட்டாங்க? இருபத்தஞ்சு வயசு பொம்பளை முதலாளி மேல ஒரு கோபத்தில் குழந்தைய கழுத்தை வச்சு கொலை பண்ணுது. குழந்தையை கொன்றாலும் கொலை கொலை தான். அதுக்காக தண்டனை அந்த குழந்தையுடைய உயிரையும் பார்க்கணுமா இல்லையா? இவளுடைய உயிருக்கு கவலைப்படுறீங்கன்னா அந்த குழந்தைக்கு எப்படி கவலைப்படுறது? அந்த குழந்தையை பற்றி தாயிட்ட போய் கேளு என்ன செய்யணும்னு. அப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் கரெக்டாகவே நடக்கும். அந்த கரெக்டான விஷயத்தையும் எப்ப வந்து தப்பா சித்தரிக்கலாம்னு வாய்ப்பு கிடைக்கிறதோ அவளும் கச்சை கட்டுவாங்க. பேசி வச்ச மாதிரி எந்த தொலைக்காட்சியை எடுத்தாலும் இதை முதல் செய்தியாக சொல்லுவான், இதை டேமேஜ் பண்ற மாதிரி சொல்லுவான். சிறப்பு விவாதம் நேருக்கு நேரமா நேருக்கு நேரம் கூப்பிட்டு என்ன செய்வாங்க? அதை கவனிச்சிலா? இந்த நேருக்கு நேரே சதிதான். இந்த நேருக்கு நேரம் பார்த்தீங்களா? விஸ்வரூபம் படத்துக்கு வாண்டு கூப்பிடுவாங்க, நாலு பேர் கூப்பிடுவாங்களா? நம்மள யாரை கூப்பிடுவான்? எவன் சொங்கி ஊமை பையில கூப்பிடுவாங்க. நம்மள கூட யாரு எவன் ஊமை ஊமையில சேர்க்கறதுக்குள்ளவனா இருப்பானோ அந்த மாதிரி ஒரு ஊமை பையில கூட வச்சிருவாங்க. சரி, தப்பித்தவர் வாயை திறந்தான்னு வைங்க, இருங்க தலைப்பை விட்டு போவாதே நீ சொல்லுங்க. அவன் ஏதாவது ஒரு கருத்தை சொன்னா இந்த நிகழ்ச்சி நடத்துறவன், அவன் சன் டிவியா இருக்கட்டும், அவன் வந்து கலைஞர் டிவியா இருக்கட்டும், அவன் ஜெயா டிவியா இருக்கட்டும், எல்லாருமே என்ன செய்வான்? இவன் ஒரு கருத்தை சொன்ன உடனே இருங்க தலைப்பு காப்பாற்படி நீங்க சொல்லுங்க, இவன் ஏன் சம்மந்தம் இல்லாம பேசுவான். அப்ப இந்த ஊடகங்கள் அயோக்கிய வேலையை சதித்திட்டம் செஞ்சு அவ்வளவு பேர் அயோக்கியனா இருக்கான். உள்ளுக்குள்ள விஷத்தை வைத்துக் கொண்டு இஸ்லாத்தை ஒழிக்கிறது என்பது ஒரு லட்சியம் உள்ளத்துல இருக்கிறது. அந்த உள்ளத்துல எந்த அளவுக்கு என்றால் கருணாநிதியை சொல்றாரு. எதை? இந்த ரிசானா மேட்டரை எடுத்துக்கொண்டு கருணாநிதி என்ன பண்ணாரு? அது காட்டு மிராண்டி சட்டம். அப்ப இஸ்லாத்தான் விமர்சிக்கிறார். இது கொலை, சிறுமியை கொல்வதா, சிறுமிக்கு தண்டனையா, காட்டு மிராண்டி சட்டம் அப்படிங்கிறார். ஒரு மரண தண்டனை நான் என்றைக்கும் ஆதரிச்சது இல்லை. இவர் ஆதரிச்சது இல்லையா? மரண தண்டனை ஆதரிக்க மாட்டாராம். அவர் அழகிரியை பற்றி எவனோ எழுதிட்டாங்கிறதுக்காக வேண்டி ஐம்பது பேருக்கு மரண தண்டனை கொடுத்தான் அந்த ஆள். எங்க தினகரன் பத்திரிகை ஆபீஸுக்குள்ள போய் அவ்வளோ பேரையும் காலி பண்ணவர் சொல்றாரு, அவர் மௌன பேசினா மரண தண்டனை கொடுப்பாங்களாம், ஒரு ஆளை கொலை பண்ணா கொடுக்க மாட்டாங்களாம். எவ்வளோ நாங்கள் மரண தண்டனை என்றைக்கும் ஆதரிச்சது இல்லை. அப்போ மோனை பற்றி இந்த மாதிரி கருத்து கணிப்பு நடத்தினாங்கிறதுக்காக வேண்டி தினகரன் பத்திரிகை நாலு பேருக்கு, நாலு மூணா மூணு பேருக்கு மரண தண்டனை கொடுத்தீடா, நீ வந்துக்கிட்டு மரண தண்டனை எதிர்க்கிற ஆளா? நீ இஸ்லாத்தை எதிர்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்புக்கு காத்துக்கிட்டு இருக்கிற ராஜபக்சே தூக்குல போடுங்கிற அவன் மரண தண்டனை இல்லையாப்ப? நம்மளை விமர்சிப்பதற்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த விஷயம் ஒரு கொந்தளிப்பா நம்மளே பயந்துகிட்டு இருக்கிற மாதிரி ஆக்கிடுவாங்களா? அந்த விஷயத்தை எகிரி அடிக்கிறது. நம்ம அதை விட திகிரி திருப்பி எகிரி அடிச்சோமா வாய மூடிட்டானுவோம்.
என்ன அடிப்படையில் செய்யறது? இந்த ரிசானை எடுத்து போட்டோன்னு வைங்க, முஸ்லீம் வாயை திறக்க மாட்டான், சின்ன பிள்ளைக்கு தண்டனை எப்படி நியாயப்படுத்துவாங்க, பேசாம பம்மிக்கிடுவாங்க, திருப்பி திருப்பி அடிக்கலாம்னா. ரெண்டு மீட்டிங் தான், ரெண்டு கேள்வி தான், வாடா விவாதத்துக்கணும். ரிசானா சிறுமியா அதை பேசுவோமா? அந்த நாட்டில் ஒழுங்கா விசாரணை நடத்த அதை பேசுவோம் வர்றியா? அல்ல மரண தண்டனை தப்புங்கிறிய வர்றியான்னு கடிதம் போட்டோமா இல்லையா? கருணாநிதிக்கே போட்டோம். நீ சரியான கருத்து சொல்றவனா இருந்தா எங்களோட விவாதிக்கவா, நான் தயாரா இருக்கிறேன். கருணாநிதி பதில் வரக்கானா. இந்த மனுஷ புத்திரன் அவன் இவன் நக்கிறேன் நக்கிறேன் ஐம்பது பேருக்கும் போட்டோம், வாடா பேசுவோம், ஏன்டா பொய்ய பரப்புறீங்க? இதான் பதிலடி கொடுக்குற மெத்தேடு. அவன் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி பரப்புனா முஸ்லீம் என்ன செய்வான்? ஆமாம், நம்ம மேலே தப்பு இருக்கு, முஸ்லீம் கொண்டு வச்சிருப்பான் போல இருக்கு. எப்படா வச்சேன்னு கேட்கணுமா இல்லையா? எவன்டா வச்சது, எவன்டா வச்சது, எப்போ வச்சேன்னு கேட்கலன்னு சொன்னால் அந்த பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு என்ன செய்யறான், இப்படிலாம் செய்யறான். இந்த மாதிரி நியூஸ் வந்தா நோட்டீஸ் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும். இந்த மாதிரி தப்பு செய்து போடுகிற இந்த டிவியை கண்டிக்கிறோம், இந்த பேப்பரை கண்டிக்கிறோம், மதவெறியை தூண்டாது. அவன் அவன் ஆபீஸ்க்கு முன்னாடி போய் ஒட்டுங்க. ஆஹா, சுதாரிச்சுக்கிட்டாங்க. ஒன்று கிடக்க ஒன்று எழுதணும், வேற மாதிரி போயிடும். நம்ம தீவிரவாதி சும்மா சொல்றோம், நெசமாயிருவாங்க. பையன் வந்துடுவான், நம்ம தீவிரவாதி சும்மா சொல்லிட்டு இருக்கிறோம், நெசமாயிட்டாங்கன்னா ஆபத்தா போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வருமா இல்லையா? அப்ப நம்ம எகிரி அடிக்க வேண்டும். ரிசானா விஷயம் எகிரி அடித்தோம். படம் சினிமா எடுத்துட்டு வந்தாங்க. ஒவ்வொரு சினிமாவிலையும் என்ன நம்மளை எப்படி காட்டுவாங்க உங்களுக்கெல்லாம் தெரியும். முஸ்லீம்னா எப்படி காட்டுறது, அதுக்குன்னு ஒரு கோலம் வச்சிருக்கிறாங்க. முஸ்லீம்னா பொம்பளையை காட்டுறாருந்தா அதுக்கு ஒரு மார்வாடி மாதிரி ஒரு டைப்பை வேஷத்தை போட்டு விட்டு, அது ஒரு டான்ஸ் ஆட விட்டு, சின்னஞ்சிறு கண்டு சீனா கற்கண்டு அந்த காலத்துலேருந்து பார்க்குறோம். சின்னஞ்சிறு சிட்டு சீனா கற்கண்ட பாட்டிலேருந்து என்ன சலாம் பாபு சலாம் பாபு காலத்துலேருந்து நாங்கள் பார்க்க தானே செய்கிறோம். அந்த காலத்து இந்த காலம் வரைக்கும் முஸ்லீம் பொம்பளைக்குன்னு ஒரு வச்சிருக்கிறாங்க. அப்படி ஒரு பொம்பளை உலகத்தில் பார்க்கவே இல்லை. நீங்கள் எந்த ஊர்லேயும் அந்த மாதிரி வேஷம் போட்டு இருக்கிற பொம்பளை குறவங்க குறத்திலாம் பார்க்க முடியும். அந்த மாதிரியான பொம்பளையை கொண்டு காட்டி முஸ்லீம் பொம்பளைக்கு அப்படி ஒரு வேடத்தை போட்டு விட்டுருவாங்க. முஸ்லீம் ஆம்பளை என்ன சாம்பிராணி, இந்த தாடி, தலைவர் தொப்பி, முஸ்லீம், இப்படி முஸ்லீம் இருக்கிறோம். அப்ப என்ன பண்றாங்க, முஸ்லீம்னு சொன்னாலேயே இவங்க அருவருக்கத்தக்க தோற்றம், பார்த்தாலே சகிக்காது, பொம்பளையும் சகிக்காது, ஆம்பளையும் சகிக்காது. இவங்களுக்கு தமிழுக்கு அப்பாற்பட்டவங்க. நம்மளுக்கு நம்ம முஸ்லீம் எப்படி பேசுவான், நம்ம சொல்றான் நிம்பல் கேட்கிறான். ஆ முஸ்லீம் இப்படித்தான் பேசுவான் சினிமாவில். சினிமாவில் அவனுக்கு மேலே அப்பனா தமிழ் பேசிக்கிட்டு இருக்கிறோம், அவனுக்கு தமிழை நம்ம கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறோம். வழங்குதா? உன்னை விட தெளிவாக சுத்தமாக தமிழ் பேசக்கூடிய ஒரு நாங்கள். எங்களுடைய வணக்கம் கூட நீ வேற தாண்டா நாங்கள் நோம்புங்கிற ஆளுக்கு, நீ வேற தாண்டு வடமொழியில பேசிக்கிட்டு இருப்ப, நாங்கள் செந்தமிழில் நோம்புங்கிற அளவுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், அப்படி தமிழோட உருண்டு புரண்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்மளை பார்த்துக்கிட்டு என்ன சொல்றான், நம்ம வர்றான் நிம்பலுக்கு நம்மளுக்கு போறான்.
இப்படி. அதே இல்லாட்டி என்ன செய்வான், அரபு நாட்டு சேக்கு மாதிரி ஒருத்தனை போட்டு விட்டு பொம்பளை சப்ளை பண்ணுற டாப்பிக்கை எடுத்துருவாங்க. அதுக்கு அது மாதிரி இதுதான் நம்மளை காட்டுறாங்க. இப்படியே காட்டிக்கிட்டே இருக்க இருக்க நம்ம என்ன செஞ்சோம், இது சதி. எதுக்கு செய்யறான்? பார்த்த வெறுக்கணும். இஸ்லாத்தை வெறுக்க வைக்க முடியல, முஸ்லீமை வெறுக்க வச்சு அதன் மூலம் இஸ்லாத்தை வெறுக்க வைக்கணும். இஸ்லாமிய கொள்கையை வெறுக்க வைக்க முடியாது, இஸ்லாமிய சித்தாந்தத்தை வெறுக்க வைக்க முடியாது. முஸ்லீமை வெறுக்க வைத்தால் இவனுடைய நம்ம சேர்றதுன்னு நினைக்குவான் மற்றவன். அப்ப இஸ்லாம் வளராது, வளர நம்ம தக்க வச்சுக் கொள்ளலாம், நம்மளை காப்பா. இந்த ஒரு நோக்கத்தில் முஸ்லீமை பார்த்தான்னு வைங்களேன், நம்மளை எல்லாரும் வெறுக்கிற காரணம் இதாங்க. இந்த சினிமாக்கள் தாங்க நம்மளை அவன் காட்டின அந்த தோற்றத்தை வைத்து நம்ம வீடு தர மாட்டான், வாசல் தர மாட்டான் நினைக்கிற மக்கள்லாம் காரணம் என்ன? நம்மளை இப்படி காட்டி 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 எல்லா இந்துக்களுடைய உள்ளங்கள்லையும் எல்லா கிறிஸ்தவருடைய உள்ளங்களையும், இவங்கெல்லாம் பொதுமக்கள், இவங்கெல்லாம் எந்த ஒரு ஆச்சரியம் அற்றவர்கள் பொதுமக்கள். நான் தலைவர் தான் அந்த மாதிரி விஷயமையா இருக்கிறான். இந்த மக்கள் மத்தியெல்லாம் கசப்பை விதைச்சிருக்கிறானே, இதை பார்த்துக்கிட்டே இருந்தோம். எவ்வளோ நாளைக்கு பார்த்துட்டு இருக்கிறது? கடைசியா நினைஞ்சோம், இதுக்கு வேற வழி தான் சரி, பட்டம் ஓட்டாதுன்னு அறிவிச்சமா இல்லை. எப்படி முறியடிச்சோம்? விஸ்வரூபம்னு எடுத்தாங்க. இனிமே இந்த பாஷை சரி வராது, படம் தமிழகத்தில் எங்கும் ஓடாதுன்னு சொன்னமா இல்லையா? ஓட விட மாட்டோம்னு சொன்னமா இல்லையா? இனிமே எழுதுவான்னு நினைக்கிறீங்களா? பத்து வருஷத்துக்கு வேலை செய்யும். இந்த கொடுத்த மருந்து பத்து வருஷத்துக்கு வேலை செய்யும். அப்ப இவர்கள் என்னத்தையா சொல்வார்கள், போய் வாயை மூடிக்கொண்டு நம்ம இருந்தோன்னு வைங்க. இப்படியே என்ன எவ்வளவு பெரிய பாரதமா என் அண்ணன் தம்பியை வாழ்ந்தா உங்களுக்கு என்னடா கடுப்படி, என்ன கஷ்டம் உங்களுக்கு? நாங்கள் சகோதரர்களா பழகுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாட்டில் சட்டம் ஒழுங்கு இல்லாம நாங்கள் சகோதரர்களா பழனா ஏன்டா கெடுக்க பாக்குறீங்க? இவன் படத்தின் மூலமா தான் நம்மகிட்டையும் பண்றான். விஜயகாந்த் ஒருத்தன் வர்றான், அர்ஜுன் ஒருத்தன் வர்றான், இன்னொருத்தன் யாருங்க விஜய், அவன் ஒருத்தன் வர்றான், இவன் ஒருத்தன் கமலஹாசன். இந்த நாலு நாய்களுடைய வேலை என்னன்னு கேட்டா, ஏதோ தீவிரவாதி ஒழிக்க போறோம், பயங்கரவாதி ஒழிக்க போறோம். யாரா பயங்கரவாதி? அப்துல் காதர், மூசா, இப்ராஹிம். ஏன் கந்தசாமி ராமசாமி இருக்க மாட்டானா? ஒரே அப்துல் காதர் எல்லாம் ஒழிக்க போறாங்க இவர் போய். இந்த மாதிரி படத்தில் காட்டி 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 தீவிரவாதத்தை ஒழிக்க போறேன்னு சொல்லி இப்படியே ஒரு சித்தரிச்சு வச்சுட்டானு. அப்ப இதுக்கெல்லாம் என்ன இந்த இந்த மாதிரி தொடர்ச்சியாக நமக்கு எதிராக சதித்திட்டம் பண்ணுவார்களே ஆனால் இதை எவ்வளவு நாளைக்கு பொறுத்து கொண்டிருப்பது? இந்த சதியினால் என்ன பாதிப்பு நமக்கு ஏற்படுது? மார்க்கத்தினுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது, அடுத்த மக்கள் நம்மளை வெறுக்கிறார்கள். ஒரு கலவர நேரம் வரும் பொழுது இதெல்லாம் வச்சுக்கிட்டு திருப்பி அடிப்பான். காட்டாம இருக்கிறவங்க கூட ஒரு சந்தர்ப்பம் வரும்போது குற்றவன் பாய் வேண்டாம் உள்ளத்துல ஏற்றி வச்சிருக்கான்ல, பல வருடங்களாக ஏற்றி அந்த விஷம் தான் குஜராத்தில் எதிர்த்தது. சாதாரணமாக நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த சதிகாரர்களை ஒழிக்கிறது முதல் வேலையா இருக்கணும். இந்த கலவர பிரச்சனையை அவன் அவன் முதல் எதிரி கிடையாது. எங்களையும் எங்க சமுதாயத்தை எங்கள் மார்க்கத்தையும் கேவலப்படுத்துற மாதிரி செய்திகளை வெளியிட்டு அதை போய் பம்மி பம்மி பயங்கிட்டு போய் திரண்டு போக வேண்டும். எவனாவது இஸ்லாத்துக்கு எதிராக சொன்னானே ஆனால் உன்னை முற்றுகையிடுவோம்.
அந்த மாதிரி அழைப்பு கொடுக்கப்பட்டால் அனைவரும் திரண்டு சென்று ஒரு கடும் எச்சரிக்கை கொடுத்தால்தான் முஸ்லீம் தீவிரவாதிங்கிறது, எங்க மேல பழி சுமத்துறது, பொய்களை பரப்புறது, சினிமாக்களை தப்பா சித்தரிக்க ஒளியும். அந்த மாதிரி எதிரடி கொடுக்கப்பட்ட பிறகுதான் இப்பதான் இவ்வளவு காலத்துக்கு பிறகு இப்பதான் ஒரு தடவை கொடுத்துருக்குறோம். ஒவ்வொருத்தனும் எத்தனையோ படங்கள் வந்து தடுத்து நிறுத்திருக்கிறாங்க, ஓட்ட முடியல. நம்ம சமுதாயம் இல்லை, வேற வேற சமுதாயம், எங்க ஜாதியை பேசுவியா எங்க மதத்தை பேசுவியான்றெல்லாம் தியேட்டர்லாம் ஒடிச்சு நொறுக்கினார்கள். நம்ம அப்படிலாம் செய்யலை. அதை லைசன்ஸ் மாதிரி எடுத்துக்கொண்டு நம்மை கோழைத்தனமாக எடுத்துக்கொண்டு எவ்வளோ கசப்பை வேண்டாலும் விதைக்கலாம் என்று எடுத்துக்கொண்டு இப்படியான வேலையை செய்தார்கள். இதை முறியடிப்பதற்கு உரிய பதிலடி என்ன? தப்பா சொன்னா எதிர்த்து நிற்கணும். என்னடா இது காட்டுமிராண்டி சட்டம், வா பேசுவோம், எதிர்த்து வர்றியா? நோட்டீஸ் சட்டை விடுங்க, எது காட்டுமிராண்டித்தனம், விவாதிக்க தயாரா? கருணாநிதியே தயாரா? போடுங்க போஸ்டரை. எவன் சொல்றாலும் பேரை போட்டு போடுங்க. பகிரங்க விவாதத்துக்கு வர்றியா? பெண்கள் அடிமைத்தனம். ஒருத்தன் தப்பி தவறி இந்த மதுரை எத்தனை பேர் சொல்றாங்க, மதுரை ஆதீனம் அவர் பொதுவாகவே நம்மளுக்கு பெரிய ஆதரவெல்லாம் கிடையாது. அவரை எதிர்த்து நம்மளாம் நினைச்சிருந்தோம், போராட்டமெல்லாம் கூட பண்ணியிருக்கிறோம். அவர் போய் இந்துத்துவா கூட்டத்தெல்லாம் கலந்து கொண்டு வரதான். அவர் இணைஞ்சிட்டாரு. இந்த டெல்லி மாணவி கற்பழிப்பு வழக்கு பிரச்சனை வந்தவுடனே அவர் வாயை திறந்து ஒரு கருத்தை சொன்னார். என்ன சொன்னார்? முடும் காரணம் வந்து பொம்பளை போடுற ட்ரெஸ் தான். யார் சொன்னா? மதுரை முஸ்லீம் அவர் இல்லை. அவர் மதுரை ஆதீனம் சொல்றாரு, பெண்கள் அணியக்கூடிய ட்ரெஸ்ஸு தான், ஆடை தான் ஆம்பளை தூண்டுகிறது, அதை முதல்ல நீங்க தடுங்க. சும்மா அப்படி சொல்லல, அவர் முஸ்லீம் பெண்கள்ங்கிற முஸ்லீம் பெண்கள் எப்படி கணவனை தவிர மற்றவர்களுக்கு தங்களுடைய அலங்காரத்தையும் உள்ளுறுப்புகளை மறைத்தவர்களாக இருக்கிறார்களோ அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் பெண்களுக்கு பாதுகாப்பு. யார் சொன்னா? மதுரை ஆதீனம் சொன்னார். அவன் கருத்து சொன்னான், கருத்து சுதந்திரமா இவங்க பேசுவாங்க, கருத்து சுதந்திரம். சரி, மதுரை ஆதீனம் சொன்னார்ல, அவர் கருத்தான பேசாம இருக்க வேண்டியானே, பிடிச்சிட்டு அம்புட்டு பெரும் போய் மதுரை ஆதீனம் முற்றுகை, மதுரை ஆதீனத்தை முற்றுகை எடுத்து எப்படி நீ சொல்லலாம்? அட உனக்கு எதுக்கு உனக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்கா, அவனு சொல்ற உரிமை இருக்கா இல்லையா? அல்லது பெண்கள் இந்த மாதிரி ஆடை அணிகிறது சரின்னு நினைத்தாயானால் விவாதத்துக்கு வா, நம்ம கூப்பிடுமா இல்லையா? அப்ப சரிங்கிறியா, வா பேசுவோம். மதுரை ஆதீனம் சொன்னது சரி, நான் நிரூபிக்கிறேன். நீ சொல்ற தவறு. யாரே? மாதர் சங்கம், மாதர் சங்கம் போய் போராட்டம், அந்த பகுத்தறிவாளர்கள் போராட்டம். உள்ள பகுத்தறிவாளர்கள் அவன் சொல்ல அழகா சொல்றான், அறிவுபூர்வமாக சொல்றான், சிந்திச்சு சொல்றான், ஒழுங்கான கருத்தை சொல்றான், யதார்த்தமா இருக்கிற கருத்தை சொல்றான். கேள்வி கேட்கிறோங்கிற பேர்ல அப்ப ஏன் சிறுமியை கற்பழிக்கிறார்கள்? கேள்விதான். அலங்காரம் தான் காரணம் என்று சொன்னால் கிழவியை கற்பழிக்கிற காரணம் என்ன? சிறுமியை கற்பழிக்க காரணம் என்ன? ஒரு அறிவாளி இப்படியா கேட்பான். பெரும்பாலும் நடக்கிற ஒரு காரணத்தை சொன்னோம்னு சொன்னா, புகைப்பிடித்தால் கேன்சர் வரும்னு சொன்னா, இவன் புகைப்பிடிக்கலை, இவனுக்கு ஏன் வந்தது அப்படியா கேட்கறது? அட புகைப்பிடிச்சா ஜாஸ்தியா வரும், புகைப்பிடிக்காதுன்னு கம்மியா, அதான அர்த்தம். சிறுமியை கற்பழிக்கிற மிருகம் இருப்பான், அவன் கிளவியை கற்பழிக்கிறவனும் இருப்பான், அழகுக்காக செய்ய மாட்டான், போதையில் வந்திருப்பான், நீ மது கடையை திறந்து வச்சிருக்கிற, அப்படியானது வந்து இல்லாமையெல்லாம் போயிடாது, அப்படிப்பட்டெல்லாம் இருப்பான். அப்போ இந்த மாதிரி நம்ம சொல்லும்போது என்ன செய்கிறாங்க, குடிக்காதேப்பா, குடிச்சா போதையில் உருளுவீங்க, இந்த நான் உருளைய இந்த குடிக்காம உளறானே அப்படி கேட்க முடியுமா? ஒருத்தனை காட்டி இவன் குடிச்சானா உளறானே, அப்போ குடிக்காம உளருவான்ல, அதனால் குடிக்கலாம் இப்படி நம்ம சொல்லுவானாங்க. இப்போ இதான் அறிவாளிகளாம். இவங்கெல்லாம் யாரு? இப்போ மாதர் சங்கமா அந்த சங்கமா பகுத்தறிவாதிகளாம் பெண்ணுரிமைவாதிகளாம் அறிவுபூர்வமாக கேட்குற கேள்வி நினைத்து கொண்டு ஆடை காரணம் இல்லை, ஆடை காரணம் என்றால் சிறுமியை ஏன் கற்பழித்தார்கள், சிறுமிட்ட என்ன பார்ப்பதற்கு என்ன இருக்கிறது, கிளவிட்ட எப்படின்லாம் கேட்டு இது மீடியாக்கள் பெருசாக காட்டுறாங்க. இதை ஏன் காட்டுறான்? இதுக்கு எதிராக மறுப்பு சொல்கிறோம் நம்ம, அது காட்டுறானா? அப்போ இப்படியாக வந்து இஸ்லாத்துக்கு எதிராக ஒரு பெண்களை பற்றி கொடுமைப்படுத்துகிற மார்க்கம் அப்படின்னு சொல்லி காட்டுவது. அல்ல முஸ்லீம் இன்னொன்று ஒரு பேப்பரில் பார்த்தேன், எவனோ ஒருத்தன் நாகூரில் ஒரு நாகூரில் ஒருத்தன் ஏதோ ஒரு பொம்பளை ஏமாற்றி விட்டான் போல, நிறைய பொம்பளையே ஏமாற்றி விட்டான் போல இருக்கு. முஸ்லீம்ங்கிற ஒரு ஒருத்தன் வந்து என்ன செஞ்சிட்டான், முஸ்லீம் கலியில்னு ஒருத்தன் பொம்பளைகள்ட்ட தப்பாக நடந்துட்டான். நடக்க மாட்டான்னு சொல்லலை, அங்கே இருக்கமா இங்கே நாலு பேர் இருப்பான், கம்மியாக இருப்பானா, அங்கே நூறு இருந்தால் ரெண்டு பேர் இல்லாமல் இருக்க மாட்டான். அந்த கலியிலுங்கிற மைனர் வேலையை பார்த்தான்னு சொல்லி அதை ஒரு பேப்பர் எழுதுனா முஸ்லீம் மைனர் லீலைகள்னு போடுறான். அதுக்கே முஸ்லீமை சேர்க்குற? அப்போ இது வரைக்கும் எழுதுனா இந்து மைனர் போட்டியா? அடே இத்தனை பிரகாஷ்ராஜில் இருந்து ஆட்டோ சங்கரில் இருந்து எத்தனை லீலைகளை பிரேமானந்தாவில் இருந்து எத்தனை பேர் லீலைகளை மாட்டினாங்க. அம்புட்டு பேரை பற்றி எழுதும்போது இந்து மைனர் லீலைகள் எழுதுனானா, கிறிஸ்துவ மைனர் லீலைகள் எழுதுனானா? முஸ்லீம்னா அவன் ஏன் அவன் அவனே இஸ்லாத்தை கொண்டு சேர்க்குறீங்க? ஒருத்தனுடைய லீலை கலியில் என்பவனுடைய லீலை தொலைச்சிட்டு போ. அப்போ இந்த மாதிரி ஒன்று செஞ்சால் கூட ஒருத்தன் பெங்களூரில் பெரிய குளத்திலிருந்து ரேஷன் கடை அரிசியை கடத்துறான். ரேஷன் கடை அரிசி எல்லாரும் கடத்துறான். ஒரு ரூபாய்க்கு அரிசி இருக்கிறதுனால, ஓசி இப்போ ஓசி அரிசி இருக்கிறதுனால அதை வாங்கி என்ன செய்கிறாங்க, கடத்துறாங்க. கடத்தி பெருசாக கோடியெல்லாம் சம்பாதிக்க முடியாது. இருபத்தஞ்சு ஐம்பது ரூபாய்க்கு விற்க முடியும், அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு விற்கலாம். அந்த அந்த ரேஞ்சில் உள்ள அரிசி தான் கொடுக்குறாங்க. சரி, அதை ஏதோ கேரளாவுக்கு கடத்துறான் போல இருக்கு. கடத்தினான்னு சொன்னால் முஸ்லீம் கடத்தல்காரன், அதுக்கு மட்டும் உலகம் பூரா ரேஷன் கடை கடத்துறான். பெரிய குளத்தில் ஒரு முஸ்லீம் ஆள் கடத்தி விட்டான். அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா முஸ்லீம் கடத்தல்காரன் கைது. அப்போ இது வரைக்கும் அது அல்லாத அத்தனை யாரா கடத்தினா, அவனுக்கு என்னடா மதம், அதை ஏன்டா நீங்கள் போடலை? அப்படி போடணுமா இல்லையா? கந்தசாமி கடத்தினா இந்து கந்தசாமின்னு போடணுமா இல்லையா? இந்து கடத்தல்காரன் போடணுமா இல்லையா? ஒரு டேவிட் கடத்தினா கிறிஸ்துவ கடத்தல்காரன் போடணுமா இல்லையா? ஒரு சாதாரண ஒரு கடத்தல் வேலையை செஞ்சா கூட அதுல இஸ்லாம் கலரையே யோசிச்சு பாருங்க. அப்ப ஒரு காமுக வெறியாட்டம் ஒருத்தன் பண்ணான்னா அதுல எதுக்கு இஸ்லாமு? அவன் பேரை பொறுத்தோல ஒரு மைனர்னு போடு, நாங்க நம்ம சப்போர்ட் பண்ண வந்தோமா எப்படின்னு சொல்ல போச்சு. நீ வேணாங்க. ஒருத்தன் நித்யானந்தான் வந்தான், அவ்வளோ லீலை பண்ணான். கொஞ்சம் பேர் ஏற்றாங்க, கொஞ்சம் பேர் சப்போர்ட்டாக நிற்கிறாங்க. அப்படி நம்ம சமுதாயம் யாருக்கா சப்போர்ட்டாக நின்றுருக்கா? இந்த கலீலுக்கு ஆதரவாக யாரா போராட்டம் பண்ணிடல? முஸ்லீம் எல்லா ஜமாத்தெல்லாம் தீர்மானம் போட்டு நம்ம மைனர் கலீலை எப்படி நீ சொல்லலாம் கேட்டோமா? அட எங்க இஸ்லாத்துக்கு என்னடா சம்பந்தம், நாங்க ஆதரிச்சாலும் பரவாயில்லைங்களாம். எவனோ ஒரு காமுகன் எதையாவது பண்ணிட்டான்னு சொன்னா அதுல இஸ்லாம் ஒண்ணு விட மாட்டேங்கிறாங்க. எதை எடுத்தாலும் இஸ்லாம் இஸ்லாம்னு சேர்த்து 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 எழுதுறேன்னா உனக்கு இதை சொல்லி கொடுத்தவன் யார்? இதனுடைய நோக்கம் என்ன? நீ என்ன எதிர்பார்க்கிறாய்? நாங்கள் நினைக்கிறோம் நீ சதி வேலை செய்கிறாய், நாட்டில் வந்து அமைதியின்மை கெடுப்பதற்கு இதை செய்கிறாய் என்று நாங்கள் நினைக்கிறோம் என்று என்ன செய்யணும்? இதுக்கு நம்ம பாடம் கற்பிக்க வேண்டும். அதுபோக இன்னொன்றை நான் சொல்றேன், முக்கியமாக இன்றைய சூழ்நிலையில சொல்ல வேண்டிய செய்தி, நம்ம சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களே நீங்கள் அறியாமையில ஒத்துக்கொள்ள மறுத்தாலும் நான் பதிவு செய்ய வேண்டிய செய்தி என்ன செய்தி என்று சொன்னால், இப்போ இந்துக்கள் ஏதோ திருவிழா அதுன்னு வரும், ஒரு கல்யாணம்னு வருவான். அவன் மார்க்கத்தில் என்ன செய்வாங்க? தாரை தப்பட்டை செத்து போனால் கூட என்ன செய்வாங்க? தாரை தப்பட்டை அப்படி அடிச்சு தான் போவாங்க. அவன் போறான்னா இவன் எப்படி போறான், ஏ எப்படி அவன் அவன் மார்க்கத்தில் போகிறான், எங்கள் பள்ளி வாசல்கிட்ட எப்படி போற? இதை வச்சு நம்ம அம்மாளுக்கு உணர்ச்சி வசப்படுறான்னா இதை வச்சு ஆள் சேர்த்துறாங்க, இதை வச்சு முஸ்லீமுக்கு எதிராக ஒரு அணி திரட்டுறதுக்கு ஒரு காரணமாக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இந்த பள்ளி வாசலுக்கு மதிச்சு இவ்வளோ பேசுறிய, தர்காவுல கந்திரி பேரில் உணவு நீ செய்றியா இல்லையா? நீ வந்து கந்திரி விழா நடத்தும் போது இதே தார தப்பட்டு அடிச்சுக்கிட்டு பள்ளிவாசலில் கடந்து போகல. எத்தனை ஊரில் நான் கந்திரி தர்காவில் நடக்குது, அந்த பள்ளிவாசலுக்கு நீ என்ன மரியாதை கொடுத்த? கொடுக்கல. சரி, பள்ளிவாசலுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறியடா, பள்ளிவாசலுக்கு மரியாதை கொடுத்து பள்ளிவாசலுக்கு நீ போனியா? யார் போய் யாரும் கேட்க போறாங்க? தொழும போக மாட்டாங்க. ஏய் என்ன ஐயா நீ பள்ளிக்கு நீ போனியா? முதல்ல பள்ளிக்கு போவாதவன் போய் அவன் பாட்டுக்கு அஞ்சு நிமிஷம் அடிச்சுட்டு போயிட்டான்னு சொன்னா அந்த மக்கள் நீங்க என்ன செய்றீங்க? அந்த மக்களையும் இந்த சதிகாரம் நீங்க பிரிக்கணும். நம்முடைய செயல்களால் சேர்த்து விடக்கூடாது, சதிகாரர்களுக்கு பலம் சேர்த்துடக்கூடாது. அவன் ரோட்டில் அடிச்சு அடிச்சுட்டு போறானுங்கிறேன், இது எதுக்கு நம்ம பஞ்சாயத்து ஆக்கணும், இது ஒரு இஷ்யூவா இதுக்கு ஆக்கணும், வீரத்தை காட்டுறாங்க, அதை வழக்கு அதை வளர பார்க்கிறார்கள். நம்ம சமுதாயத்தில் உள்ள சில பேர் வந்து இதை ஒரு பிரச்சனையா முதல்ல சட்டப்படி சரியா வருமா? ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு விட்டது என்றால் இங்கிட்டு பத்து பேர் அங்கிட்டு பத்து பிடிப்பானே இல்லையா? எதுக்கு போய் இதெல்லாம் பண்றீங்க? அவனை விட்டுட்டா சும்மா போயிடுவான், அவன் அவனா மகிழ்ச்சி போயிடுவான், போனா போயிட்டு போறானே. அதாவது எதில் இப்போ நம்மளை பாதிக்கிற விஷயமா இருந்தாலும் செய்யணும். சரி, ரோட்டில் பஸ்ஸு போகுது, தொழும் அப்ப என்ன செய்வ? நிறுத்துமையா? ஹார்ன் வச்சுட்டே போகிறான், ஏய் பஸ்ஸுக்கு இல்லையா ஹார்ன் நிப்பாட்ட முடியுமா உன்னால? எத்தனையோ போகும் எத்தனையோ வரும். அப்போ பள்ளிவாசல் இருக்கிற காரணத்தினால ஒரு முஸ்லீம் தெருவுக்குள்ளே நுழைஞ்சிட்டு வந்தால் ஒம்பு வளர்த்துறாங்கன்னு கேட்கலாம். பொதுவான சாலைகளாக ரோடுகளில் இருக்குது, அது மாதிரி சாலையாக இருக்குது. இறந்தவர்களை கொண்டு போறான்னா என்ன செய்யணும்? ரசூல்லா காலத்தில் நடந்துச்சு, இஸ்லாத்தை நம்ம கடைப்பிடிக்கணுமா இல்லையா? இந்த சதியை எப்படி முறியடிக்கணும்? இந்துக்கள் மத்தியில, கிறிஸ்தவ மக்கள் மத்தியில நம்மளை பத்தி என்ன விதைக்கிறானோ அதை நீக்கணும். அடே, நீ நினைக்கிற மாதிரி இல்லடா, நாங்க எங்க மார்க் அப்படி எங்க சொல்லி தரல, நீ எனக்கு எதிரி இல்லை, நீ நான் இருந்தவன் தான், நானா மாறி இருக்கிறேன், நான் உன்னை மாதிரி இருந்தவன் தான், நான் நேற்று ராமசாமி, இன்னைக்கு அப்துல் காதர் என்கிற அளவுக்கு அவனை வென்றெடுக்க வேண்டுமானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க பள்ளிவாசல். ஒரு யூதருடைய ஜனாசா வருது. எங்க வருது? பள்ளிவாசல் பக்கம் தான் வருது. ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? எழுந்து நிற்கிறாங்க. ஜனாசா யூதர் ஜனாசா, அவன் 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 மறுபடி என்ன கொண்டு போவான், எந்திரிச்சு நிற்கிறாங்க. நின்றவனை சஹாபாக்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அது யூதருடைய ஜனாசா, அதுக்கே நம்ம எந்திரிச்சு நிற்கணும், அதுவும் ஒரு மனித உயிர் இல்லையா என்று சொல்றாங்க. சொல்லிட்டு நீங்கள் அமர்ந்திருக்கும் போது ஒரு பிரேதம் போனால் உங்களை கடந்து செல்லும் வரை எழுந்து நில்லுங்கள். உசுரோட உள்ளவனுக்கு எழுந்து நிற்க கூடாதுன்னு சொல்லிச்சு மார்க்கம். ஏன்? மண்டக்கணம் வந்துடும் அவனுக்கு, செத்து போகணும் மண்டக்கணம் வரப்போகுது, அதனால எந்திரிச்சு நிற்கிறது வணங்குதா. உசுரோட உள்ளவனுக்கு எழுந்து நிற்க கூடாது, அவன் திமிரு ஆயிடுவான். செத்து போன பணம் போச்சுன்னு சொன்னா எந்திரிச்சு நில்லுங்கன்னு சொல்லுது மார்க்கம். இதுல நீங்க என்ன கவனிக்கணும்? நம்ம பள்ளியை விட மஸ்ஜித் நபவி பள்ளி சிறந்ததா இல்லையா? நம்மளை விட ரசூல்லாவுக்கு மார்க்க உணர்வு அதிகமா இல்லையா? அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து பள்ளியை கடந்து ஒரு பிரேதம் கொண்டு போயிருக்கும் பொழுது அனுமதிக்கிறதை மட்டும் அவங்க செய்யல, எந்திரிச்சு நிற்கிறாங்க. அதனால அவளை வென்றெடுத்தாங்க. எதனால வென்றெடுத்தாங்க? ஒரு யூதன் கூட இல்லாம தொடச்சி எடுத்துச்சாங்க இந்த மார்க்கம். எதனால அங்க தொடச்சி? அவனுக்கு தானே தாவா பண்ணணும், அவன் எதிரியா நமக்கு? அறியாமல் செய்கிறான். அவனுக்கு சின்ன விதத்தில் சின்ன வயசு சொல்லி கொடுத்து அவன் செய்கிறான். ஏன் நீ செஞ்சுக்கிட்டு இருக்கலையா? சமாதியில வழிபடலை, இந்த தீ மிதிக்கல, எல்லா மூடநம்பிக்கை நீ செய்யல, அவன் அப்பா மாட்டேன்னு சொன்னதை கேட்டு விளங்கி திருந்தி இருக்கிறார். அப்ப அவனுடைய தாய் தந்தையர் என்ன சொல்லி கொடுத்தானோ அவனுக்கு தார தப்பட்ட இறந்த ஒரு ஊர்வலத்துக்கு அடிச்சுட்டு போவான். நமக்கு ஒரு வித்தியாசமா தெரியும். நமக்கு சொல்லி தந்த மரபு பிரகாரம் என்ன சாவு வீட்டில் சந்தோஷம் கொண்டாடுறீங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதை சாவகாசமாக புரிய வை, இப்படிலாம் ஏப்பா செய்றீங்கன்னு விளக்கு நாளைக்கு சாதாரணமான நேரத்தில் அவன் கல்யாணத்தை அப்படி தான் செய்வான். சரி, தார தம்பட்டை இசையெல்லாம் கூடாதுங்கிறிய. தொழுகை நடக்கும்போது நாங்கள் பார்த்திருக்கிறோம், இப்போதான் இதெல்லாம் ஒளிஞ்சு போச்சு. நாங்கள் இளைஞர்களாக இருந்த காலத்தில் பார்த்திருக்கிறோம், பள்ளிவாசல் தொழுகை நடக்கும், ஒரு பணக்காரன் வீட்டு கல்யாணம் நடக்கும், முஸ்லீம் கல்யாணம், அவன் பாட்டை போட்டு விட்ருவான், தொழும்போது அங்கே வரும், நிப்பாட்ட மாட்டான். பணக்காரன் வீட்டு கல்யாணத்தில் பாட்டு போடுறிய, அது போய் பள்ளிவாசலுடைய தொழுகையில தொழுகையாளி காதில் அடைக்குத, அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தீங்க. அப்போ நீ பள்ளிவாசல் மதிக்க நீ இன உணர்வாக பார்க்குற, பள்ளிவாசலை மதிக்கிறான்னா நீ இதை எல்லாத்தையும் நீ மதிக்க வேண்டும். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனை இப்போ உண்டாக்குறாங்க. இப்ப என்ன செய்யறான்? சின்ன சின்ன ஊர்வலங்களை வைத்து அவனும் கலாட்டா செய்வதற்காக ஊடுருவ பார்க்குறான். இதன் மூலமா நம்ம எதிர்த்தோண்டு வைங்க, அந்த இந்து மக்கள் அப்பாவி மக்களாக இருக்கிறவங்கள இந்து முன்னணி ஆக்கிடுவான். அவன் அண்ணன் தம்பியா இருந்துகிட்டு இருக்கிறான். இதை போய்கிட்டு ரெண்டு நிமிஷம் கடந்து போறது என்ன ஆகும்? போயிட்டு போனா நாளைக்கு அவனா நிப்பாட்டிடுவான். ஏய் பாய் தொழுவுறாங்கப்பா விடுங்கப்பா, அவன் அங்கே போய் அடிச்சுக்கிறோம்ப்பா, தன்னால் போயிடுவான். அப்போ இதில் அவன் போனால் நம்ம நம்ம எதுக்கு அதை போய் இடைஞ்சலாக்கணும்? ரோட்டில் போயிட்டு போனான், இதானே நாட்டில் பிரச்சனையாக இருக்கிறது. இதை வச்சு தானே வளர்றான், இதை வச்சு தான் இயக்கம் கட்டுறான். அப்போ அவன் இயக்கம் கட்டி வருவது நமக்கு ஆபத்தாகுமா இல்லையா? நம்ம செய்கிற ஒரு சின்ன வேலை நம்மளை ஒன்றுபடுத்துவதற்கு பதிலாக எதிரியை பலமாக்குகிறது, எதிரிக்கு ஆள் பிடித்து கொடுக்கிறது, எதிரிக்கு அணி சேர்க்கிறது, அப்பாவியை இந்த சதிகார கும்பல்ல சேர்த்து விடுகிறது. இதுதான் சதியை வெல்ற வழி. அவங்கள பிரிங்க. எப்படி சதியை வெல்லனு? இந்த சதிகாரம் வேற, மக்கள் வேற. இவங்க நல்ல மக்கள், இவங்களுக்கு இஸ்லாத்தின் மீது வெறுப்பு இல்லை, முஸ்லிம் மீது கசப்பு இல்லை, உங்களை கடுப்பு ஏத்தருக்கு அவன் செய்யவும் இல்லை. நீங்க எதிர்த்ததுனால அவன் வெறி ஒன்றானே தவிர அவன் மதத்தில் உள்ளது என்ற அடிப்படையில் அவன் செய்கிறான். அவன் மத நம்பிக்கையில் சாமிக்கு வந்து உங்க பள்ளியில மட்டும்தான் அடிக்கிறானா? கோயிலுக்கு முன்னாடி வச்சு அடிக்கத்தான் செய்வான். அப்போ உங்க பள்ளிக்கு முன்னாடி மட்டும் அடிச்சான்னா நீங்க பள்ளியை கவலைப்படுத்துறாங்களா? அவன் கோயிலுக்கு வாசல் நின்று அடிக்கத்தான் செய்வான். அவன் அவன் நம்பிக்கை அது. இசையில் கடவுள் மயங்குவார்னு அவன் சொல்லக்கூடியவனா இருக்கிறான். அப்படியான ஒரு கொள்கையில் உள்ளவன் அவன் அவன் இது பண்ணி நடந்தான் நமக்கு என்னதுனால? உள்ளக்க வந்து அடிச்சா தடுப்போம். பள்ளி வாசல் உள்ள உட்காந்துக்கிட்டு தாளம் போட்டானா ஏன் இடத்துக்கு என்ன வந்தான்னு கேளுங்க. அப்ப அந்த மாதிரியா ஒரு எல்லையை வகுத்து புரிந்து கொள்ளாமல் நம்முடைய இளைஞர்கள் உணர்ச்சி வசப்பட்டு இந்த சதிகாரர்களை அதிகப்படுத்தக்கூடாது, சதிகாரர்களுக்கு பலம் சேர்த்து விடக்கூடாது. அப்ப இந்த எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு சொன்ன நேரம் முடிந்து விட்ட காரணத்தினால முதல்ல யா என்னென்ன யார் சதி செய்கிறார்கள், ஏன் சதி செய்கிறார்கள், என்ன மாதிரி சதியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள், அதை என்ன மாதிரி முறியடிப்பது, அனைத்தையும் ஓரளவுக்கு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கவனத்தில் கொண்டு இதற்கேற்றவாறு நீங்களும் நாங்கள் நடந்து கொண்டோமையானால் இந்த சதி முறியடிக்கப்படும். நமக்கு எதிரான இது போன்ற பிரச்சாரங்கள் நிற்கும். இந்த சதிகார கூட்டத்திலிருந்து அந்த மக்களை பிரித்தெடுத்தால் அவர்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தை நோக்கி வருவார்கள். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிருதாவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆன்லைன் பிஜே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.